நீங்க எந்த விஷயத்துல வீக்கு அப்படின்னு சொல்லி பிசாசுக்கு நல்லா தெரியும். பாருங்க, ஒரு பாத்திரத்தை எடுத்துறோம்னு வைங்களேன், அந்த பாத்திரத்துல வந்து ஓட்டையே இல்லாத ஒரு இடத்துல ஓட்டை போடுறதுக்கு கடினம். ஆனா ஏற்கனவே ஓட்டை போட்டு அடைச்சிருக்கிற ஒரு இடத்துல ஓட்டை போடுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. அப்போ பிசாசும் இந்த மாதிரி தான் கையை அழுவான். அப்படின்னா புதிய புதிய விஷயத்தை உங்களுக்கு கொடுத்து விழத்தள்ளணும்னு நினைக்க மாட்டான். சில விஷயங்கள் வந்து உங்களுக்குள்ள டீஃபால்ட்டாவே நீங்க அதை செய்ய மாட்டீங்க, அது உங்களுக்கு பிடிக்காது, அந்த பாவத்தை நீங்க செய்ய மாட்டீங்க. ஆனா சில காரியத்தை பிசாசு உங்களுக்குள்ள ஆதியிலே வச்சிருப்பான், நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியே வச்சிருப்பான். அந்த வல்லமை அந்த இடத்துல விழுகையை வச்சு மறுபடியும் உங்களை அதுக்கு நேராக டிராவல் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும், நான் மறுபடியும் விழ மாட்டேன். ஆனா யாரோ